அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஹோமங்கள், யாகங்கள் என்று கோவில்களிலும் வீட்டிலும் பலரும் செய்வதுண்டு. இதற்கு முக்கியமான காரணம் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர வேண்டும், அவர்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் தீர வேண்டும், கிரக சாந்தி ஏற்பட வேண்டும் என்றுதான். இன்னும் சிலரோ பொதுநலம் கருதி உலகம் நன்றாக இருக்க வேண்டும், மழை பெய்ய வேண்டும் என்று ஹோமமோ யாகமோ நடத்துவார்கள். இந்த ஹோமத்தையும் யாகத்தையும் வசதி மிக்கவர்களால் மட்டுமே தான் செய்ய முடியும். ஆனால் சாதாரணமாக ஒரு குடிசை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் கூட யாகம் செய்த பலனை பெற மார்கழி மாதத்து வெள்ளிக்கிழமையில இந்த ஒரு பொருளை வாங்கி உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய் கொடுத்துட்டு வாங்க. பெருமாள் கோவிலுக்கு உங்களால போக முடியலன்னா கூட யார்கிட்டையாவது கொடுத்து விடுங்க. வேற ஒன்றும் இல்லை, மிக மிக எளிதாக உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற எல்லா கடையிலையும் கொடுக்கக்கூடிய பொருள் தான் இது. வீட்டில் இருக்க கொடுக்கலாமான்னா கண்டிப்பாக கூடாது. ஏன்னா இந்த பொருளை முதல்ல நீங்கள் செலவு செய்து வாங்கணும். வாங்கி அதை கொண்டு போய் பெருமாள் கோயிலுக்கு கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா யாகம் செய்த பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. நீங்க அஸ்வமேத யாகம் வளர்த்தாலும் 5 ரூபாய்க்கு கற்பூரம் பொருத்தி சாமி கும்பிட்டாலும் இது ரெண்டுலேயுமே இருக்க வேண்டியது அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் கண்டிப்பா பலன் கிடைக்குங்க. எனக்கு இது நடக்கலையே, அது நடக்கலையே, இது எப்ப நடக்கும், அதை எப்ப நடக்கும், கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்களா, கவலைப்படாம இருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்ப இந்த யாகம் செய்த பலன் கிடைக்க நீங்க மார்கழி மாசம் செய்ய வேண்டிய, அதாவது மார்கழி வெள்ளிக்கிழமையில, இந்த வெள்ளிக்கிழமை செய்ய முடியலன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை கூட செய்யுங்க. 100 ml அளவுக்கு, நான் 100 ml குறைந்தபட்சம் சொல்லியிருக்கேன், அதிகபட்சம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். நெய் வாங்கணும். இந்த நெய் வாங்கி அந்த நெய்யை கொண்டு போய் பெருமாள் கோயிலில் தீபம் எரியுது இல்லையா, அந்த விளக்குக்கு கொண்டு போய் அந்த நெய்யை ஊற்றணும். நீங்கள் அதை கோயிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட கொடுத்து ஊற்ற சொன்னாலும் சரி, அவங்களுடைய அனுமதி இருந்ததுன்னா நீங்களே ஊற்றினாலும் சரி, கர்ப்பகிரகத்துக்குள்ளே போக விட மாட்டாங்க. கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய தீபத்துக்கு அர்ச்சகர்கிட்ட கொடுத்துருங்க. மற்றபடி சுற்று வட்டங்களில் இருக்கக்கூடிய, அதாவது கோயிலில் சுற்றியில் இருக்கக்கூடிய தீபங்களுக்கும் நீங்கள் கொண்டு போகிற நெய்யை ஊற்றி மனதார வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் குறைகள் எல்லாம் நீங்கும், பண வசியம் உண்டாகும், மன நிம்மதி கிடைக்கும். 1000 யாகம் செய்த பலன். கோயில் கர்ப்ப கிரகத்துல கோயிலுக்கு வெளிச்சம் கொடுக்கறதுக்கு மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய நெய்யை மார்கழி வெள்ளிக்கிழமையில நீங்க வாங்கி கொடுக்கும் போது சொல்லவா வேணும், உங்க கஷ்டம் எல்லாம் நிச்சயமா தீருங்க. அந்த தீபம் எரிய எரிய உங்கள் துன்பமெல்லாம் எரிஞ்சு போகுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சார்பாக அனைத்து பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்களை அறிமுகப்படுத்தியிருக்கோம், ஆலோசனைகளையும் சொல்ல இருக்கிறோம். உங்களுக்கு ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 93446.
92042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. இல்லை நான் இப்போதாங்க முதன் முறையாக பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.